ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. தினமும் சந்தியாவந்தனம் முதலிய கர்மாக்களை முறையாக செய்யும் பிராமணர் மற்றும் வேதம் ஓதும் அந்தணர், இறைநிலை அடைந்தவர்கள், ஆசிரியர்கள் ஆகியவர்களை கொலை செய்தாலோ, பிரம்மத்தை உணர்ந்தவருக்கு தொல்லை கொடுத்தாலோ, பிரம்மத்தை உணர்ந்தவரை பழித்து பேசினாலோ, குருவிற்கு பாதகம் செய்தாலோ, குரு நிந்தனை செய்தாலோ உண்டாகும் தோஷம் பிரம்மஹத்தி தோஷம் ஆகும். கொடுமையான தோஷங்களில் பிரம்மஹத்தி தோஷமும் ஒன்று. பிறரின் வாழ்க்கை துணையுடன் முறையற்ற உறவு கொள்ளுதலும், பண மோசடி செய்தல், ஊரை அடித்து உலையில் போடுதலும் பிரம்மஹத்தி தோஷமாக வெளிப்படும். பகவான் ராமர் ராவணனை கொன்றதால் அவருக்கு பிரம்மஹத்தி சம்பவித்தது. ராவணன் பிராமணன். விச்ரவஸ் என்ற ரிஷியின் பிள்ளை அவன். நன்றாக வேத அத்தியாயனம் பண்ணியிருந்த அவன் கைலாசத்துக்கு அடியில் மாட்டிக்கொண்டபோது சாமகானத்தோடு வீணகானம் செய்தே ஈஸ்வரனை பிரீத்தி பண்ணி மீண்டும் வந்தான். அதனால் அவனை கொன்றதில் ராமருக்கு பிரம்மஹத்தியும் ஏற்பட்டது. ராவணன் அசுரனே, ஆனாலும் அவன் வேதம் ஓதும் அந்தணன் என்பதால் அவனை கொன்ற மானிட ரூபம் கொண்ட இறைவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரம்மஹத்தி தோஷத்தினால் பிடிக்கப்பட்டவர்கள் வாழ்வில் நிம்மதி என்பதே இருக்காது. ஒருவர் கொலை செய்துவிட்டால் அவரது மனம் எப்படி அவரை உறுத்துமோ அதே போன்ற உறுத்தல் கண்டிப்பாக இருக்கும். இந்த தோஷத்தினால் கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பேறு ஆகியவற்றில் தீராத பிரச்சனைகள் உண்டாகும். தீராத கடன் பகையும் உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. இந்த நாளில் துளசியால் பெருமாளை பூஜை செய்தால் சொர்ணதானம் செய்த பலன் கிடைக்கும். இந்த ஏகாதசி அன்று நெய் தீபம் ஏற்றுவது இது கொடிய பாபங்களிலிருந்து விடுதலை வாங்கித் தரும் ஏகாதசி. பிரம்ம புராணத்தில் பிரம்மா எடுத்து சொல்லும் காமிகா ஏகாதசி விரதம் பிராமணனை கொன்ற பாபத்திலிருந்து கூட விடுவிக்கும் என கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தர்மருக்கு இந்த ஏகாதசியின் மகிமை பற்றி எடுத்து சொல்லும் போது இதையே கூறுகிறார். காமிகா ஏகாதசிக்கு சரவண கிருஷ்ண ஏகாதசி என்ற பெயரும் உண்டு. ஒரு காலத்தில் ஒரு பண்ணையார் பிராமணர் ஒருவரை சண்டையின் போது தவறுதலாக கொன்றுவிடுகிறார். தனது தவறை உணர்ந்து அதற்கு பிராயச்சித்தமாக அந்த பிராமணரின் இறுதி சடங்கின் செலவை ஏற்றுக்கொள்ள நினைத்தார். வெகுண்ட ஊர் மக்கள் அவரை விரட்டினர். மன வருத்தமடைந்த பண்ணையார் ஒரு சந்நியாசியை அணுகி தனது வருத்தத்தை தெரிவித்தார். அவரும் காமிகா ஏகாதசி விரதத்தை பற்றி கூறி இது எந்த விதமான பாபத்தையும் நீக்கும் என கூறினார்.
பண்ணையாரும் அதே மாதிரி விரதமிருந்து விஷ்ணுவின் சிலை அருகே தூங்கினார். இரவு பண்ணையாரின் கனவில் தோன்றிய ஸ்ரீஹரி அவரின் பிரம்மஹத்தி பாபம் தொலைந்தது எனக் கூறினார். பண்ணையார் காமிகா ஏகாதசி விரதம் இருந்ததே காரணம் எனவும் உரைத்தார். காமிகா ஏகாதசி விரதத்தின் பலன்கள். அஸ்வமேத யாகம் செய்த பலன் இந்த காமிகா ஏகாதசியை பற்றி கேட்போருக்கு உண்டு. காமிகா ஏகாதசி விரதமிருந்தால் காசியில் கங்கையில் குளித்த பலனை காட்டிலும் புஷ்கரணில் குளித்ததை விடவும் பலன் அதிகம். இமயமலையில் கேதாரிநாதரை தரிசித்த பலன் விட அதிகம். வேத சாஸ்திரங்களை படிப்பதை காட்டிலும் பலன் வாய்ந்தது. இது பூமியை அதன் காடுகள் சமுத்திரங்களோடு ஒப்பிடுவ கொடுப்பதற்கு சமமானது. காமிகா ஏகாதசி அன்று ஒரு துளசி இலை கொண்டு விஷ்ணுவை வணங்குவது நவரத்தினங்களை பகவானுக்கு சமர்ப்பிப்பதை காட்டிலும் உத்தமமானது. அன்றைய தினம் நெய் விளக்கு ஏற்றி ஸ்ரீஹரியை வணங்கினால் ஒருவரின் மூதாதையர்களுக்கு ஸ்வர்க்கத்துக்கு முன்னேறுவார்கள். காமிகா ஏகாதசி அன்று விரதமிருந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பவர்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி அனைத்து நற்பலனும் கிடைப்பதோடு புத்திர தோஷமும் நீங்கி.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி.